ஒரு அப்பாவும் அவரோட வளர்ந்த பையனும் ஊரை நோக்கி நடந்து போனாங்க. அவங்க கழுதையை மெதுவா இழுத்துக்கிட்டு தூசி நிறைஞ்ச ரோட்ல போனாங்க. அவங்க அமைதியா நடந்து போயிட்டு இருக்கும்போது கிராமத்து ஆள் ஒருத்தர் அவங்க கடந்து போய் சும்மா நின்ன கழுதைய பார்த்து கேலி பண்ணாரு. அந்த அப்பாவுக்கு அசிங்கமா போயிருச்சு. அதனால் அவர் பேச்சை கேட்ற மாதிரி காட்டிக்கு மெதுவா பையனை கழுதை மேல தூக்கி உட்கார வச்சார். கொஞ்ச நேரத்துல ஒரு கூட்டம் அவங்க வழியா வந்துச்சு. பையன் கழுதை மேல உட்கார்ந்து வர அப்பா பக்கத்துல நடந்து வர்றத பார்த்தாங்க. அவங்க பேசுனதை கேட்டு பையனுக்கு ஒரு மாதிரி ஆகிருச்சு. உடனே கழுதையிலிருந்து இறங்கி அப்பா உட்கார சொன்னான். அப்படியே போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பொம்பளைங்க அதை பார்த்துட்டு பெரிய மனுஷன் கழுதையில வர சின்ன பையன் டயர்ட்டா நடந்து வர்றான்னு முணுமுணுத்தாங்க. இத கேட்டதும் அப்பாவும் பையனும் நல்லா யோசிச்சு ரெண்டு பேரும் ஒன்னா கழுதை மேல உட்கார்ந்து மெதுவா போனாங்க. ஊரு வாசல் கிட்ட போனதும் ஊர் ஜனங்க கூட்டமா நின்னு சின்ன கழுதை அப்பாவையும் பையனையும் தூக்கிட்டு வர்றத பார்த்து ஆச்சரியமா கத்துனாங்க. அப்பாவுக்கு ஒரே குழப்பம். நல்லா யோசிச்சு பெருமூச்சு விட்டு பையன் கிட்டே நாமளே கழுதைய தூக்கிட்டு போலாமான்னு கேட்டாரு. எல்லாரையும் சந்தோஷப்படுத்த நினைச்சு அப்பா கழுதையோட முன்னங்கால மெதுவா தூக்கு, பையன் கஷ்டப்பட்டு பின்னங்கால தூக்கி ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு கழுதைய ரோட்ல தூக்கிட்டு போனாங்க. பாலத்து மேல போகும்போது ஜனங்க இத பார்த்து அப்பாவும் பையனும் சின்ன கழுதைய தூக்கிட்டு வரத பார்த்து வயிறு குலுங்க சிரிச்சாங்க. திடீர்னு அவங்க பாலத்தை கடக்கும்போது கழுதை கோவமா உதைக்க ஆரம்பிச்சு அவங்க பிடியில இருந்து தப்பிக்க போராடுச்சு. கழுதை எப்படியோ தப்பிச்சு மலைப்பக்கம் ஓடிடுச்சு. அப்பா கிட்டே பையன் கிட்டே புத்திசாலித்தனமா முடிவு எடுக்கணும்னு உறுதியா சொன்னாரு. நீங்க எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. உங்க சொந்த புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுங்க, அதுல உறுதியா நில்லுங்க.